Hello friends, welcome back to Jobs Informer channel. இன்றைக்கி நம்ம சேனலில் chennai டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ஒரு கம்பெனிலேருந்து கொடுத்துருக்கக்கூடிய ஒரு நாலு ஜாப் நோட்டிஃபிகேஷனோட டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுக்குறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போகிற ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ் எதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யாருக்கும் வந்து பணம் கொடுக்க தேவையில்லை. இன்கேஸ் நம்ம சேனல் நேம் யூஸ் பண்ணி உங்ககிட்ட யாராச்சும் வந்து பணம் கேட்டாங்கன்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் எனக்கு சென்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அதுக்கான லீகல் ஆக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட சைட்லேருந்து வந்து எடுக்க முடியும். ஓகே, நம்ம இந்த வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, என்ன கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா caterpillar அப்படின்ற கம்பெனிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாலு ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் ஜாப் நோட்டிஃபிகேஷன் ரோல் என்னன்னு பார்த்தோம்னா பைத்தான் டெக் லீட் அப்படின்ற ரோலுக்கான வேகன்சி தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா bachelors or master in computer science or related discipline வந்து சொல்லியிருக்காங்க. வந்து பார்த்தீங்கன்னா பைத்தான் ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிச்சிருந்தாலும் சரி, இல்லை மாஸ்டர் ஆர் பேச்சுலர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸில் படிச்சிருந்தாலும் சரி, இந்த ரோலுக்கு நீங்கள் வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம். எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா minimum 5 to 8 years of relevant professional experience வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. Experience working in the role of a tech lead for complex projects அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இன் ஸ்டாண்டர்ட் CI/CD ப்ராசஸில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் சில ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்னெல்லாம் இந்த ரோலில் இருக்கணுன்றது வந்து பார்த்தீங்கன்னா சில பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது ஃபுல்லாக நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. செகண்ட் ரோல் வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் இன்ஜினியர் அப்படின்ற ரோலுக்கான வேகன்சி தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி ரெக்குயர்மெண்ட் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. Degree or equivalent experience desired அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஸ்கில்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா டேட்டா கேதரிங், அனாலிசிஸ்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா சில பாயிண்ட்ஸ்லாம் நிறைய வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஃபுல்லாக நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா கொடுத்துருக்காங்க planning, tactical, strategic knowledge of effective planning techniques and ability to contribute operational short term technical 1 to 2 years and strategic 3 to 5 years planning in support of overall business plan வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. தேர்ட் ரோல் என்னென்னு பார்த்தோம்னா சீனியர் டேட்டா சயின்டிஸ்ட் அப்படின்ற ரோலுக்கான வேகன்சி தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணலை. பட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோலை பற்றி சில பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்கில்ஸ் எல்லாம் இருக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஃபுல்லாக நீங்கள் வந்து நோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஓகேவாக இருந்தால் நீங்கள் இந்த ரோலுக்கு நீங்கள் வந்து தாராளமாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஃபோர்த் ரோல் என்னென்னு பார்த்தோம்னா சிபிஐ லீட் அப்படின்ற ரோலுக்கான வேகன்சி தான் வந்து கொடுத்துருக்காங்க. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா a masters or bachelors degree in mechanical engineering வந்து படிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா மினிமம் 9 to 13 years வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோலில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்வயர்ட் ஸ்கில்ஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா sound knowledge in current product issue management and resolution, good understanding about product health management, hands-on experience in design and development of entire CAD system structural and non-metallic components, hands-on experience with CAD system integration or configuration அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஃபுல்லாக நீங்கள் நோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு இது ஓகேவாக இருந்தால் இந்த ரோலுக்கு நீங்கள் வந்து தாராளமாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ பார்த்த அந்த நாலு ஜாப் நோட்டிஃபிகேஷனுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுறதுனா, இப்போ நம்ம பார்த்த அந்த நாலு ஜாப் நோட்டிஃபிகேஷனுக்கான அஃபிஷியல் அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அட் the same time இந்த ஜாப் போர்ட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட டீட்டெயில்ஸை கொடுத்து எப்படி நம்ம வந்து அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ நம்ம கொடுத்துருக்கோம்.
அந்த வீடியோட லிங்க்கையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு வந்து இந்த போர்ட்டல் அப்ளை பண்ண தெரியலனா நீங்கள் அந்த வீடியோ ஒரு ரெஃபரன்ஸாக எடுத்துக்கிட்டு இப்போ பார்த்து அந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனுக்கான கொடுத்துருக்க லிங்கை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து இந்த ஜாப்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வந்து ஜாப் கிடைக்கும். ஓகே, இப்போ பார்த்த அந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.